வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. தமிழர்களின் மனங்களை மேலும் புண்படுத்த வேண்டாம், மைத்ரி எச்சரிக்கை. ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்த முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க. பல்கலைக்கழக மாணவர்கள் பட்டம் பெறுவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். அதிகரித்த காற்று மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் பாகிஸ்தான் பிரஜைகளுக்கு பத்து வருட சிறை. கட்டுநாயக்கவில் ஆயுதங்களுடன் சென்று அடிதடியில் ஈடுபட்ட ராஜாங்க அமைச்சர். புதுக்குடியிருப்பில் மர்ம பொதியால் பரபரப்பு. முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் சுண்டிக்குளம் இளைஞர்கள் ஆட்டோ சங்கத்தினர் மற்றும் வர்த்தக சங்கத்தினரால் முள்ளிவாய்க்கால் அவலத்தினை நினைவு கூறும் வகையில் உப்பு கஞ்சி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வானது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு இறந்த உறவுகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு உப்பு கஞ்சி பகிர்ந்து அளிக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசிடம் கோரியுள்ளார். திருகோணமலை மூதூர் சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டமைக்காக நால்வர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற போரில் உயிரிழந்தவர்களை நினைவேந்தி அஞ்சலிக்க அவர்களின் உறவுகளுக்கு முழு உரித்து உண்டு. அதை இன ரீதியாகவோ அல்லது மத ரீதியாகவோ பிரித்து பார்க்க முடியாது. எனவே இறுதி போரில் உயிரிழந்த தமிழ் மக்களை அவர்களின் உறவுகள் நினைவேந்த அரசு அனுமதிக்க வேண்டும். அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடி எந்த தடை உத்தரவுகளையும் அரசு விதிக்க கூடாது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என அரசிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நினைவேந்தல் நிகழ்வை காரணம் காட்டி கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனது ஆட்சியில் நல்லாட்சி அரசில் நினைவேந்தல் நிகழ்வுகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நடத்த நான் அனுமதி வழங்கியிருந்தேன். உயிரிழந்தவர்களை வைத்து இன ரீதியில் மத ரீதியில் அரசியல் நடத்தும் நோக்கம் எனக்கு இருக்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். முன்னாள் ராணுவ தளபதி ஓய்வு பெற்ற ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களது நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்ட அவர் ஐக்கிய ராணுவ வீரர்கள் சக்தியின் பிரதானியாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களால் இன்றைய தினம் நியமிக்கப்பட்டுள்ளார். காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் கடற்பரப்புகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் கற்பிட்டி, கொழும்பு, காலி, கம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த கடற்பரப்புகளில் அவ்வப்போது பலத்த மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவ மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் போராட்டம் காரணமாக மாணவர்கள் பட்டம் பெறுவதில் சிக்கல் நிலை உருவாகியுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் கல்விசாரா ஊழியர்கள் தொடர்ச்சியாக வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கான அனைத்து பரீட்சைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தினால் சுமார் ஒன்றரை லட்சம் மாணவர்களின் பட்டப்படிப்பினை உரிய நேரத்தில் பூர்த்தி செய்ய முடியாதுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். இதேவேளை உயர்தர பரீட்சையில் சித்தி எய்திய மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதி குறித்த வழிகாட்டல் கையேடு வெளியிடுவதிலும் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் தொடர்பான பரிந்துரைகள் அமைச்சரினால் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். இதேவேளை கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரையில் போராட்டம் தொடரும் என கல்விசாரா ஊழியர்கள் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளின் ஆத்ம சாந்திக்கான விசேட பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த விசேட பூஜை வழிபாடுகளில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களும், உடுப்பிட்டி தொகுதி இளைஞரணி செயலாளர் தயாபரன் அவர்களும், கோப்பாய் தொகுதி இளைஞரணி தலைவர் ரேகன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தொண்டைமானாறு இலங்கை தமிழ் அரசு கட்சியில் வட்டார கிளை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்திற்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதனை ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஒப்புக்கொண்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள தனது மகனை பார்ப்பதற்காக தனது மனைவியை விமான நிலையத்துக்கு அழைத்துச் செல்வதற்காக கடந்த பதினான்காம் தேதி காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். அங்கு ராஜாங்க அமைச்சர் தனது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் துப்பாக்கி ஏந்தியவாறு விமான நிலையத்திற்குள் நுழைய முற்பட்டதுடன் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அரசு அமைச்சரிடம் பயண சீட்டுடன் விமான நிலையத்திற்குள் நுழையுமாறு கூறியுள்ளனர். துப்பாக்கி ஏந்தியவர்களை விமான நிலையத்திற்கு அனுமதிக்க முடியாது என பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அமைச்சர் பாதுகாப்பு அதிகாரிகளை திட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர விமான நிலைய வளாகத்திற்குள் பொருட்களை கொண்டு செல்லும் நபர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. ராஜாங்க அமைச்சரின் மனைவி கொண்டு வந்த சில பயண பொதிகளை ஏற்றி செல்வதற்காக ராஜாங்க அமைச்சர் எழுநூறு ரூபாவை பொருட்களை கொண்டு செல்பவர்களுக்கு வழங்கியிருந்த நிலையில் அந்த தொகை போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக கசிந்துள்ள நிலையில் தாக்குதல் சம்பவத்தை ராஜாங்க அமைச்சர் ஏற்றுக்கொண்டுள்ளார். போதைப் பொருட்களுடன் இலங்கையில் கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் பிரஜைகள் ஒன்பது பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் தலா பத்து வருடங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதியன்று போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரும் கடற்படையினரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் அறுநூற்றி பதினான்கு கிலோ முப்பத்தி ஆறு கிராம் ஐஸ் மற்றும் ஐநூற்றி எண்பத்தி ஒரு கிலோ முப்பத்தி நான்கு கிராம் சந்தேகத்துக்கு இடமான போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். அந்த போதைப் பொருட்கள் தொடர்பில் அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் அந்த பொதிகளில் தொள்ளாயிரம் கிலோகிராமிற்கும் அதிகமான போதைப் பொருள் இருந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இதன்படி சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய சந்தேக நபர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கானது விசாரணைக்கு மேற்கொள்ளப்பட்ட போது குறித்த பாகிஸ்தானிய பிரஜைகள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்டனையை நிறைவேற்றுவதற்காக அவர்களை பாகிஸ்தானுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய மாகாணத்தில் நுவரெலியா, ஹகுரன்கெத்த, நாவுல மற்றும் மாத்தளை ஆகிய கல்வி பிரதேசங்களுக்கு புதிய கல்வி பணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை நிர்வாக சேவையின் சிரேஷ்ட அதிகாரிகள் நுவரெலியாவிற்கு திருமதி பிகில்கேதர டி எம் பி எல், திரு அபேரத்ன மற்றும் பி ஜி எம் நாவுலுக்கா திரு வனசிங்க மற்றும் மாத்தளைக்கு திருமதி நவோமி கெட்டியாராச்சி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அதிகாரிகளுக்கான நியமன கடிதம் மத்திய மாகாண ஆளுநர் வழக்கறிஞர் லலித் யு கமகே தலைமையில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க, மத்திய மாகாண ஆளுநரின் செயலாளர் மஞ்சுள மகதபோல, மாகாண முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் மேனகா ஹேரத், மாகாண கல்வி பணிப்பாளர் அமரசிறி பியதாச, பிரதம மற்றும் கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் பிரபாத் மத்துமாராச்சி மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். பிரித்தானிய நகரம் ஒன்றின் புதிய முதல்வராக இலங்கையிலிருந்து ஏதிலியாக சென்ற தமிழர் ஒருவர் பதவியேற்றுள்ளார். தொழிற்கட்சியின் உறுப்பினரான இளங்கோ இளவழகன் என்பவரே இப்ஸ்விச் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற குறித்த பதவியேற்பு நிகழ்வின் போது இப்ஸ்விச் இந்து சமூகத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்து சமயத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டமை இப்ஸ்விச் நகரத்தின் பன்முகத்தன்மையையும் பன்முக கலாச்சாரத்தையும் எடுத்துக்காட்டுவதாக இந்து சமாசத்தின் தலைவர் சச்சின் ஹராலே கூறியுள்ளார். பனை அபிவிருத்தி சபை அலுவலகத்தை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சாங் இன்றைய தினம் பார்வையிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கைத்தடியில் அமைந்துள்ள பனை அபிவிருத்தி சபையின் தலைமை காரியாலயத்தை இன்று காலை எட்டு பதினைந்து மணியளவில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சாங் பார்வையிட்டு பனை உற்பத்தி பொருட்களை ஆராய்ந்து கொண்டார். இதன்போது பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் கிருஷ்ணராஜா பத்திராஜா, உத்தியோகத்தர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தனபால உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பனை அபிவிருத்தி சபையின் உற்பத்திகள் தொடர்பான கருத்தரங்கு ஒன்றும் இடம்பெற்றது. இந்த வருடத்தில் இதுவரை நாற்பத்தி ஒன்பது கைதிகள் சிறைச்சாலைகளில் இருந்து தப்பியோடியுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். தப்பியோடியவர்களில் இருவர் மாத்திரமே இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தப்பியோடியவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீரவில திறந்தவெளி சிறைச்சாலை முகாமிலிருந்து நேற்று முன்தினம் இரவு கைதி ஒருவர் தப்பியோடியுள்ளார். எப்பாவல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான கைதியை தப்பிச் சென்றுள்ளார். பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டில் அந்த கைதிக்கு அனுராதபுரம் நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. துபாயில் இருந்து வந்த இரு இலங்கையர்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் ஆயிரத்து எண்பத்தி மூணு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் இருநூறு உயர்கொள்ளளவு கொண்ட பென்டிரைவுகளை வைத்திருந்த இரண்டு இலங்கை பயணிகளை கைது செய்துள்ளனர். இன்று காலை துபாயில் இருந்து குறித்த இரண்டு இலங்கை பயணிகளும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களின் பெறுமதி சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் காணப்பட்ட மர்ம பொதியினால் குறித்த பகுதியில் பரபரப்பு நிலை ஏற்பட்டிருந்தது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இலங்கை வங்கிக்கு அருகாமையில் மர்ம பொதியொன்று அடையாளம் காணப்பட்டதை அடுத்து குறித்த பகுதி மக்கள் மத்தியில் பரபரப்பு நிலை ஏற்பட்டிருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் தெரியப்படுத்தப்பட்டதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் குறித்த மர்ம பொதியினை பரிசோதனை செய்யும் போது குறித்த பொதியின் உரிமையாளர் தன்னாலே இப்போது தவறவிடப்பட்டது என கூறி அடையாளம் காட்டி போலீசாரிடமிருந்து வாங்கிச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.